Krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கோடை வெயில் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தர்பூசணி பழம் விற்பனை அதிகரிப்பு. ஆர்வத்துடன் பருகும் பொதுமக்கள். விற்பனை அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சி. தமிழகத்தில் குளிர்காலம் முடிந்து கோடைக்காலம் தொடங்கியுள்ளது. நாளுக்கு நாள் வெயில் தாக்கம் அதிகரித்து வருவதால் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள பழச்சாறுகள் அருந்தி வருகின்றனர். அந்த வகையில் அதிகளவு நீர்ச்சத்துள்ள இயற்கையான முறையில் உற்பத்தி செய்யப்படும் தர்பூசணி பழம் krishnagiri மாவட்டத்தில் விற்பனை அதிகரித்துள்ளது. krishnagiri மாவட்டம் வேப்பனஹள்ளி, தடத்தரை, காவேரிப்பட்டினம், பர்கூர், குந்தாரப்பள்ளி போன்ற பல்வேறு இடங்களில் தர்பூசணி பழங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. tamilnadu டில் திண்டிவனம் மாவட்டத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் தர்பூசணி பழங்கள் மொத்தமாக வியாபாரிகள் டன் கணக்கில் வாங்கி வந்து சில்லறை வியாபாரம் செய்தும் வருகின்றனர். பொதுமக்கள் அங்கேயே சாப்பிடும் வகையில் துண்டுகளாகவும் கிலோ கணக்கிலும் தர்பூசணி பழங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. கிலோ முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை krishnagiri மாவட்டத்தில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது நாளடைவில் அதிகரிக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து தடத்தரை கிராமத்தைச் சேர்ந்த தர்பூசணி பழம் வியாபாரி ஷபியுல்லா கூறுகையில், ஆந்திராவில் ஒரு கிலோ தர்பூசணி இருபது ரூபாய்க்கும் திண்டிவனத்தில் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய்க்கும் என டன் கணக்கில் கொள்முதல் செய்து krishnagiri மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்து வருகிறோம். தற்போது மகா சிவராத்திரி, ரம்ஜான் பண்டிகை போன்றவை நெருங்குவதால் விற்பனை அதிகரித்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகரிப்பதால் பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இயற்கையான முறையில் விளையும் தர்பூசணி பழத்தை ஆர்வத்துடன் வாங்கி சாப்பிடுகின்றனர். இதனால் உடலில் வெப்பம் குறைந்து நீர்ச்சத்து அதிகரிக்கிறது. ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும் ஒரு துண்டு தர்பூசணி பழம் இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்கிறோம். இந்த ஆண்டு தர்பூசணி மகசூல் அதிகரித்துள்ளதால் விற்பனையும் அதிகரித்து இருப்பதால் மகிழ்ச்சி அளிக்கிறது என தெரிவித்தார்.
சார், என் பேர் வந்து ஷஃபிவுல்லா. வேப்பனப்பள்ளி பக்கத்தில் வந்து தடத்தாரா கிராமத்தில் வந்து தர்பூசணி கடை போட்டுக்கிறேன். திண்டிவனத்துலேருந்தா காய் தர வைக்கிறேன், ஆந்திராலேருந்தா தர வைக்கிறேன். கிலோ வந்து இங்கே ப முப்பதுலேருந்தா நாற்பது ரூபாய் வரைக்கும் விற்கிறேன். அங்கே வந்து எனக்கு பதினஞ்சு பதினாறு ரூபாய் வருது ரேட்டு. ஆந்திராவில் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபா வருது. அது நாற்பது ரூபா விற்கிறேன். வண்டி வாடகை வந்து தனியாக தரணும் சார். நான்
ம் வியாபாரம் எப்படி இருக்குது?
வியாபாரம் பரவாயில்லை சார். ரம்ஜான் பண்டிகை முன்னில் வந்து நல்லா அமோகமாக நல்லா ஓடுது.
மகா
ஜனங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க.
மகாசிவராத்திரி.
மகா சிவராத்திரி முன்னில், ரம்ஜான் பண்டிகை முன்னில், அதனால் ஒரே முறை வந்ததுனால காய் நல்லா விற்பனையாக போகுது சார். அமோகமாக போகுது சார் விற்பனை.
சரி.
ஓகே சார், நன்றி.